நம் இதை இன்னும் புரிந்து கொள்வதற்காக ஒரு சில வரலாற்று உதாரணங்களில் நாம் என்ன செய்யலாம், இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக நம்ம பார்க்கலாம், அதாவது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சம்பவம். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சம்பவம் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? உண்மை. கஅப் இப்னு மாலிக் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கணக்கான பலன்கள், பிரயோஜனம் என்ன செய்யலாம், நம்ம எடுக்கலாம். அதுல மிக பிரதானமான செய்தி என்னன்னு சொன்னால், கஅப் இப்னு மாலிக் என்ன சொல்றாங்கன்னா, வலகது ஊதீது ஜதலன், எனக்கு நிறைய விவாத அறிவு கொடுக்கப்பட்டிருந்தது. விவாத அறிவுன்றது என்ன? எந்த அளவுக்கு நம்ம உண்மை பேச முடியும் அந்த அளவுக்கு பொய்யை என்ன செய்யலாம், உண்மை மாதிரி காட்டலாம். அந்த அறிவு எனக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. நான் வந்து நிறைய பேருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு என்ன செய்றாங்க, மன்னிப்பு கொடுத்து கொடுத்து அனுப்புறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு பொய் சொல்ல சொல்ல பொய் சொல்றாங்க, மன்னிப்பு கிடைக்குது, பொய் சொல்றாங்க, மன்னிப்பு கிடைக்குது. அப்ப மக்களுக்கு மத்தியில கௌரவம் நிக்குது அப்படியே. இப்ப கஅப் இப்னு மாலிக்கு வந்து என்ன செய்றாங்க, பனு சலமா கோத்திரத்தினர் அவங்களுடைய கோத்திரத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்களும் அவங்களை சொன்ன மாதிரி நீங்களும் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு மனசுல போராட்டம் இருந்து கொண்டே இருக்குது. கடைசியில் என்ன முடிவு எடுத்தா, நான் உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கிட்ட போய் உண்மையை சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து வராம இருந்ததுக்கு என்ன காரணம்? இந்த பொருளாதாரம் தான். சொத்து விஷயத்துல எனக்கு ஏற்பட்ட அந்த தாழ், அப்படி நினைச்சேன் வரணும் வரணும்னு நினைச்சு அப்படி என்ன செஞ்சுட்டேன், நான் நின்று விட்டேன்னு காரணத்தை சொல்றார். இப்ப இந்த இடத்துல கஅப் இப்னு மாலிக் சிம்பிளாக, நான் வந்து ஜிஹாதுக்கு வரணும்னு நினைச்சேன், ஆனா எனக்கு சுகஹீனமாகிட்டு, அதனால் எனக்கு வர முடியவில்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாருக்கும் ரசூலாங்க மன்னிச்ச மாதிரி இவருக்கு என்ன செய்வாங்க, மன்னிப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் கஅப் இப்னு மாலிக்கு நல்ல பேர் தான் இருக்கும், கெட்ட பேர் வராது. ஏன்னா கஅப் இப்னு மாலிக் ஏற்கனவே சிறந்த ஒரு நபித்தோழர், பொருளாதாரத்தை வாரி வாரி இறைக்கக்கூடியவர், மக்கள்கிட்ட உண்மையானவராக இருக்கலாம். ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா, விசாரிக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி தலைவர், அப்ப நான் வந்து உண்மையாக பதில் சொல்லணும் அந்த இடத்துல என்பதற்காக இப்ப இவர் பொய்ய சொல்லிட்டு போனாரண்டா அல்லாட்ட சொல்லலாமா இதை? ஏன்னா அல்லாவுக்கும் அவருக்கு இடையில அவர் உண்மையாளராக இல்லை. ஏன்னா அப்ப அந்த இடத்துல வந்து அவர் உண்மையாளராக இருக்க வேண்டும் என்பதற்காக உண்மையை சொல்லிடுறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யர்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்கினாங்க. உண்மையாளருக்கு என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? அல்லாஹ்வுடைய பதில் உங்களுக்கு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்ட்டாங்க. கடைசியில் ஐம்பது நாள் சோதிக்கப்பட்டார். நம்ம பார்க்கிறோம், ஐம்பது நாள் சோதிக்கப்பட்ட பின்னால நல்லவர்கள் ஒதுங்குகிறாங்க, கெட்டவர் நெருங்குறாங்க. எதன் காரணமாக நெருங்கினாங்க? உண்மை சொன்னதுனால. உண்மை சொன்னதுனால கெட்டவர்கள் நெருங்கினார்கள், நல்லவர்கள் தூரமானார்கள். பொய் சொன்னவர்களோட உண்மையாளர்கள் தான் இருக்கிறாங்க. பாருங்க, தலைகீழான சோதனை. ஐம்பது நாளைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு வசனம் இறங்கி அவர் உண்மையாளர் என்பது நிரூபிக்கப்பட்ட பின்னால அல்லாஹு தஆலா எப்படி வசனம் இறக்கினான்னு சொன்னால், அவர்களை மன்னித்து விட்டேன் சொல்லிட்டு, வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களில் இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் உண்மையாளர்களில் இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், அவருக்கு வந்து வசனம் இறக்கினான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். பல செய்திகள்ல பல விஷயங்களை சொல்லி உண்மையாளர்கள் இருந்து கொள்ளுங்கள் என்று வசனம் இறக்கிறோம். அப்ப இங்க இங்க மிக முக்கியம் என்னன்னா, நம்ம எப்பயும் மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தனியாக இறைவனோட துவா கேட்கிற இடம் இருக்குதே, அப்ப நம்மளோட மனசு குறுகுறுக்கும்.
ஏன் நம்ம உண்மையாளராக இல்லையே? அப்ப இறைவனோட நம்ம துஆ கேட்க முடியாது, இறைவனிடத்துல பேச முடியாது, இறைவனிடத்துல மன்னிப்பு கேட்க முடியாது. காரணம் என்ன? பொய். மக்களிடத்துல நம்ம பொய் என்ன செய்திருக்கிறோம், சொல்லி இருக்கிறோம் என்று சொன்னால் நம்ம இறைவனுக்கு மத்தியில் உண்மையாளராக இருக்க முடியாது. இறைவனுடைய விஷயங்களில் உளரீதியாக உண்மையான காரணங்களோடு நம்ம என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி சொல்வது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, கஅப் இப்னு மாலிக்குடைய செய்தி, அதுக்கு பின்னால் கஅப் இப்னு மாலிக் என்ன செய்றாருன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹு தாலா எனக்கு வழங்கிய தௌபாவின் காரணமாக என் முழு சொத்திலிருந்தும் நான் வெளியேகிற வெளியாகிறேன்னு சொன்னார். என் முழு சொத்திலிருந்தும் நான் வெளியாகிறேன், அல்லாஹ் எனக்கு தந்த தௌபாவின் காரணமாக வெளியாகிறேன்னு சொன்னார். இதுல கூட உண்மையாளராக இருக்கணும். வார்த்தையில நம்ம சொல்லுவோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வானான்னு சொல்லுவாங்கிறதுக்காக என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. உண்மையாளராக அவர் சொல்றார். ரசூல் அவங்க சொல்றார், அம்சிக் பஅத மாலிக், சில சொத்துக்களை மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்சிக்கங்க, சில சொத்துக்களை மட்டும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள், மத்ததை என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க என்று சொன்னான்னு பார்க்கிறோம். அதுக்கு பின்னால கஅப் இப்னு மாலிக் ஒரு முடிவுக்கு வரார். நான் சாதாரணமான விஷயங்களில் கூட பொய் சொல்வது கிடையாது, சாதாரணமான விஷயங்களில் கூட பொய் சொல்வது கிடையாது என்கின்ற ஒரு முடிவுக்கு என்ன செய்றார், வாரார். அதனால கஅப் இப்னு மாலிக் சொல்றார், வலக்கது துலீது ஃபில் கதிப், பொய் விஷயத்தில் நான் சோதிக்கப்பட்டிருக்கிறேன், மக்கள் சோதிக்கப்படாத அளவுக்கு என்ன செஞ்சுக்கிறேன், நான் சோதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு என்ன செய்றாரு கஅப் இப்னு மாலிக் சொல்றார். அப்ப எனவே அன்புள்ள சகோதரர்களே, இயன்ற அளவுக்கு மக்களுக்கும் எங்களுக்கும் இடையிலான உறவை சரிப்படுத்துவது நம்ம எப்படி முயற்சிக்கிறோமோ அதை விட கூடுதலாக அல்லாஹுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த உண்மை மனோநிலை, உண்மையாக இருக்கிறோம் என்கின்ற மனோநிலையை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நிறைய முயற்சிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.